Cyber crimes, cyber குற்றங்கள் சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலே ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் ஆண்டுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. அடுத்த நபர் நம்மளாக இருக்க முடியும். இந்த சூழ்நிலையில ஒருவேளை தெரியாமல், தெரிந்து, இல்லை ஒரு ஆசைப்பட்டு நம்ம ஒரு சைபர் மோசடியில உள்ளாகி பணத்தை இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? முதல்ல கான்டாக்ட் பண்ணக்கூடியவங்க இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு லாட்ரி அடிச்சிருக்கு, இல்லை உங்களுக்கு வேலை கிடைக்கும், இல்லை உங்க பாஸ் கூப்பிடுறாரு இப்படின்ற சூழ்நிலையிலேயே ஒரு சிறு சந்தேகம் உங்களுக்கு வரணும். அதுதான் கிரிட்டிக்கல் திங்கிங். கல்வியினுடைய நோக்கமே கிரிட்டிக்கல் திங்கிங், கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு பழக்கம். நமக்கு ஒரு காரணமும் இல்லாமல் யாராவது பணம் கொடுப்பாங்களா, நமக்கு லாட்ரி விழுமா இப்படின்னு முதல்ல யோசிச்சு பார்க்கணும், சந்தேகப்பட வேண்டும். இந்த சூழ்நிலையில நீங்க வந்து சில நண்பர்கள்ட்ட கேட்கலாம், இந்த மாதிரி சொல்றாங்க, அது நம்ம நம்பலாமா, நமக்கு வந்து இன்டர்நேஷனல் அவார்டு இருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்றாங்க, இது உண்மையா இருக்குமா, இல்லாட்டி போனை கட் பண்றோம்னு சொல்றான் அப்படின்னு நாலு பேர்கிட்ட கேட்டாலே அவங்க ஐயோ அது ஒரு மோசடி, என்னுடைய நண்பர்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ஃபோன் வந்திருக்கு, உங்க மேல கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு ஐயோ நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, அது பயங்கர மோசடிங்க. இல்லைங்க சார், கதவை பூட்ட சொன்னாங்க சார், அவர் இன்ஸ்பெக்டரே வராரு சார், போன்ல வராரு சார், போலீஸ் ஸ்டேஷனே இருக்கு சார், அங்க மைக்கு பேசுது சார், அங்க ஆறுது car, police car, police car ஒரு பெயிண்ட் அடிச்சு வைக்கிறது எவ்வளோங்க கஷ்டமாகும், போலீஸ் யூனிஃபார்ம் போடுறதுக்கு எவ்வளவு கஷ்டம், சினிமாலே போடுறாங்க, போலீஸை விட அழகா யூனிஃபார்ம் போடுறாங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி வச்சிருக்காங்க, அதை பத்தி கவலைப்படாதீங்க, போனை கட் பண்ணுங்க, போனை பிளாக் பண்ணுங்க, அப்படி என்கிட்ட பேசுங்கன்னு சொல்லி நான் கட்டாயப்படுத்தின பிறகுதான் அவங்களே வந்து நம்புறாங்க. ஸோ நண்பர்கள்ட்ட கேளுங்க. ஒன்றும் இல்லைன்னா எங்களை மாதிரி என்னுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட், என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட், இதுல வாங்க, இந்த மாதிரி சொல்றாங்க சார், நான் அதுல ஈடுபடலாமா, இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண சொல்றாங்க, நான் பண்ணலாமா, மொபைலை பயன்படுத்தி யாரோ வந்து போதைப் பொருளை ஏற்றுமதி பண்ணி பல கோடி சம்பாதிச்சுதான் எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, நம்பலாமா, என்னுடைய டிஆர்ஏ ட்ராயிலிருந்து என்னுடைய மொபைல் ஃபோன் பிளாக் பண்ண போக போறோம்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருக்காங்க, அது நம்பலாமா, டெல்லி போலீஸ் கமிஷனர் சஞ்சய் அரோராட்டேருந்து லெட்டர் வந்திருக்கு, நான் வந்து போர்னோகிராஃபி, அதாவது செக்ஸ் படங்களை பார்க்குறேன், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட படங்களை நான் பார்த்துருக்கேன்னு சொல்லி அவங்க ரெக்கார்ட் பண்ணி ரகசியமாக ரெக்கார்ட் பண்ணி என் மேலே கேஸ் போட்டதா சொல்கிறாங்க சார், நான் அந்த மாதிரிலாம் இல்லை, நான் என்ன பண்ணலாம்னு சொன்னால், ஐயோ அது ஒரு பெரிய மோசடிங்க, அதுதான் இப்போ லேட்டஸ்ட் மோசடி. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி நீங்கள் மொபைல் ஃபோனில் செக்ஸ் படம் பார்த்துருக்கீங்க, அது காலப்போக்கில் சின்ன குழந்தைகளை பற்றிய செக்ஸ் படத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் ஒரு பெரிய செல் வச்சுருக்கிறோம் டெல்லி போலீஸில், எல்லாரையும் ரகசியமாக கவனிக்கிறோம், நீங்கள் தான் மிக முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லி அப்படி கூட லெட்டர் வந்திருக்குன்னா உடனே இன்ஸ்டாகிராம் அல்லது ஃபேஸ்புக்கில் இப்படி லெட்டர் வந்திருக்கு நம்பலாமான்னு கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்ப வேண்டியதில்லை, நம்பரை பிளாக் பண்ணி சும்மா எங்கன்னு சொல்லிடலாம். அடுத்தபடியா எப்பவுமே சைபர் மோசடி உங்களை ஏமாற்றக்கூடிய நபர் பணத்திலே தான் கண்ணா இருப்பான். முதல்ல ஒரு சின்ன அமௌண்ட்ல தான் ஆரம்பிப்பான், ஒரு அஞ்சாயிரம் உங்களுக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு டென் தௌசண்ட் போடுங்க, நான் எயிட்டீன் தௌசண்டாக கொடுக்கலாம். முதல்ல அந்த எயிட்டீன் தௌசண்ட் கொடுத்துருவான். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயே ஒரு ஆயிரம் ரூபா போட்டு விட்டுருவான். சரி, யாருங்க இந்த ஆயிரம் போட்டதுன்னு நீங்கள் தேடி இருப்பீங்க. உடனே ஃபோன் வரும், சாரிங்க தெரியாமல் உங்கள் பேங்க்கில் ஒரு ஆயிரம் ரூபா கட்டி கட்டிட்டோம். உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஓகே ஓகே நான் திருப்பி கொடுத்துட்றேங்க ஆஃப்டர் ஆல் அப்படின்னு என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? இந்த லிங்கில் வந்து என் பணத்தை கொடுத்துருங்கன்னு சொல்லுவோம். இந்த லிங்கில் போகிறது அது ஒரு ஃபேக் லிங்காக இருக்கும். அதில் வரக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அல்லது ஆக்சிஸ் பேங்க் என்பது ஃபேக், போலி. நீங்கள் அதில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டீங்கன்னா அவன் எல்லா டீட்டெயில்ஸையும் எடுத்துட்டு உங்கள் வங்கியில் உள்ள ஒட்டுமொத்த பணத்தையும் அபேஸ் பண்ணிட்டு போவான். பணம் பேமெண்ட் அப்படின்ற போது சுதாகரிச்சுக்கிடுங்க. அட்லீஸ்ட் இந்த ஸ்டேஜ்லேயாவது முதல் கட்டம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கட்டின உடனேயாவது எனக்கு கான்டாக்ட் பண்ணி என்னுடைய ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் கட்டியிருக்கிறேன், முப்பதாயிரம் கட்டியிருக்கிறேன், இது நம்பலாமான்னு கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதாக இருந்தால் அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா பத்து பேர்ல ஒரு ஆள் ரெண்டு பேர் கண்டிப்பாக இது போன்ற cyber crime ஸ்கேம்ஸ், இந்த மோசடிகளை பற்றி சிலருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அடுத்த ஸ்டேஜ் திருப்பி திருப்பி பணம் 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 போயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேஜ்லையாவது கொஞ்சம் விழித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் என்னை தொடர்பு கொண்டு நான் ஏமாத்தப்பட்டேன், என்னை காப்பாத்துங்க, பணத்தை வாங்கி கொடுங்க, கமிஷன்கிட்ட பேசுங்க, எஸ்பிட்ட பேசுங்கன்னு சொல்றவங்க, நான் இந்த துறையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகும் தினம் தினம் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு பேசிட்டு தான் இருக்கேன். ஒரு தொண்டு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அதிகாரிகள் விரும்புறாங்களோ இல்லையோ, தகவல் அது அவங்க கடமை இருக்கு, அவங்களுக்கும் கடமை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இந்த விவரங்கள்லாம் சொல்லி எப்படியா காப்பாத்துங்க, எப்படியா ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இருமுறை மூன்றாவது முறை கட்டும் போதே கொஞ்சம் சுதாரிச்சு கொண்டு அந்த நேரமாவது கண் பாருங்க. இல்ல இதெல்லாம் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், நம்மளா பாத்துக்கோம் அப்படின்ற நிலைமையில நீங்க போய் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் எழுபது லட்சம் ஒரு கோடி பணம் போன பிறகு நீங்க உண்மையிலேயே ரியலைஸ் பண்ணிட்டீங்க, sorry done, I am cheated, it's my fault, எல்லாம் முடிஞ்சு போச்சு, பணமெல்லாம் போச்சு. இந்த சூழ்நிலையில் நீங்க உடனடியாக செய்ய வேண்டியது ஒன் நைன் த்ரீ ஜீரோ ஒன்று ஒன்பது மூணு ஜீரோ அடிங்க. அங்கே ஒரு தனி செட்டப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் காவல்துறையிலிருந்து ஒரு தலைமை செயலகமே இந்த சைபர் குற்றவாளிகளுக்காக, சைபர் குற்றங்களை தடுப்பதற்காக, கண்டுபிடிப்பதற்காக ஒரு ஏடிஜிபி தலைமையில் ஒரு பெரிய செட்டப்பை வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சைபர் காவல் நிலையம் இருக்கிறது. நல்ல பயிற்சி பெற்ற திறமையான இளம் அதிகாரிகள் இருக்கிறாங்க. சென்னையில் ரெண்டு இருக்கு, கிரைம் பிரான்ச் சிஐடியில் ஒன்று இருக்கு. இப்படி பல்வேறு அமைப்புகள் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் செவன் நாள் முழுவதும் உங்களுடைய புகாரை ஏற்றுக்கொள்வதற்காக தொலைபேசியில காவலர்கள் அங்கே ரெடியா இருக்கிறாங்க. One nine three zero. அதோடு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வெப்சைட் இருக்கு, W W W dot cyber crime dot G O V dot in. இதுல ஒரு புகார் உடனே பண்ணிட்டீங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்க பணம் இந்திய நாட்டை விட்டு வெளியே போகலைன்னா தடுத்து நிறுத்தப்படும். அதுக்கு பிறகு ஏமாத்தி பறிச்ச பணத்தினுடைய மேக்சிமம் உங்க பணத்தை சேஃப்கார்ட் பண்ணி உங்க வங்கிக்கு திருப்பி அனுப்புறதுக்கான முயற்சியை காவல்துறை எடுக்கும். ஸோ உடனடியாக ரிப்போர்ட் பண்ணுங்க. ஆரம்ப கட்டத்தில் சந்தேகப்படுங்க, காலப்போக்கில் நண்பர்களோட சொல்லுங்க. என்னுடைய ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல இப்படி ஒரு விஷயம் இருக்கு, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேளுங்க, நானே உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன். அதே மாதிரி போயிட்டீங்கன்னா தயவு செஞ்சு ஒன் நைன் த்ரீ ஜீரோல புகார் பண்ணுங்க. Website W W dot cyber crime dot G O V dot in இதில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து இதை விசாரிக்கிற அதிகாரியை மீட் பண்ணி எல்லா விவரங்களையும் கொடுங்க. வங்கிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, இந்த மாதிரி நடந்திருக்குங்க, காவல்துறையில் புகார் கொடுத்துருக்குறேன், நீங்கள் ஃபர்தர் அமௌண்ட் வர்றதுக்கான உதவி எல்லா உதவியும் செய்யுங்க. மாநில அளவிலும் தேசிய அளவிலும் வங்கிகள், காவல்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகள், இப்படி எல்லா விதமான அமைப்புகளும் இதுக்கு தனி கோஆர்டினேஷன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பெரிய அளவில் இருக்குது. அவங்க உங்களை இதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் மீறி பணம் போன பிறகு இது உண்மையிலே பணம் போச்சுது, பெரிய பணம் இது அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் இந்த கட் காலகட்டத்தில் தான் நீங்கள் ஒரு சிறந்த தைரியமான மனிதனாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏமாந்துட்டோம், ஏமாற்றப்பட்டு விட்டோம், பெரிய அளவில் பணம் போயாச்சு. இந்த சூழ்நிலையில் இந்த இழந்த பணத்தை எப்படி மீட்பது, அது போன்ற செயலில் முழுமையாக ஈடுபட வேண்டுமே தவிர இந்த மாதிரி ஏமாந்துட்டேனே, இதை வெளியே சொல்ல முடியாதே அப்படிங்கிற மன உடைஞ்சு போய் மன அழுத்தத்துக்கு உட்பட்டு எந்த காரியத்தையும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. நிறைய பேருக்கு நிவாரணம் கிடைச்சிருக்கு என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இதை ரெக்கவர் பண்ண வேண்டிய காரியங்கள் நம்ம என்னென்ன செய்யணும், அதுதான் நீங்கள் அந்த டைமில் செய்ய முடியும். அதே வேளையில் உங்கள் மகனோ மகளோ உங்கள் அப்பாவோ அம்மாவோ இது போன்ற செயலில் போய் பணத்தை தொலைச்ச பிறகு உறவினர்கள் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கணுமே தவிர, உன்னால தான் எல்லா பணமும் போச்சு, நான் சம்பாதிச்ச பணம் எல்லாம் தொலைச்சிட்டேன், நீ வந்து உயிரோடு இருந்தா என்ன, இல்லாமல் இருந்தா என்ன, இப்படிப்பட்ட ஒரு அழுத்தத்தை பிளேம் கேம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா பணம் போனால் வந்துடும், அந்த நபர் போயிட்டாருன்னா திருப்பி வர முடியாது என்பதை புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலையில் தனிநபர், அவங்க பார்ட்னர், உறவினர்கள் சப்போர்ட்டு தான் அந்த நபருக்கு தேவைப்படுது. ஆனால் இந்த வீடியோவை பார்த்த பிறகு இது போன்ற ஒரு சூழ்நிலை, ஏமாறும் சூழ்நிலை, ஏமாற்றப்படும் சூழ்நிலை, அறிவில்லாமல் ஒரு செயலில் போய் பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் இந்த பணத்தை இழக்கக்கூடிய பணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த பணமாக கூட இல்லை, கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய பணம் பணமெல்லாம் இருக்குது. ஸோ அந்த வகையில் அந்த குடும்பத்துக்கு பாதிக்கப்பட்ட நபரை அவரை ஒரு victim, he or she is a victim, பாதிக்கப்பட்டவர் என்ற நிலையில் வைத்து உறவினர்கள் அவங்கள ஆதரவு கொடுக்கணும். காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்த பயிற்சி தரப்பட்டிருக்கிறது. ஏமாந்தவர்கள் உங்களை தேடி வரும்போது உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க மகன், உங்க மகன், உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க உறவினர்கள் யாராவது பணத்தை விட்டுட்டு ஓடி வந்து அடிச்சுட்டு வந்தாங்கன்னா எப்படி நீங்க ரியாக்ட் பண்ணுவீங்க, ரியாக்ஷனோட ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க, பொறுப்போட அந்த பிரச்சனையை அணுகுவீர்கள். அதுபோல நீங்க அணுகுங்க, ஒரு சப்போர்ட் கொடுங்க அப்படின்னு தான் நான் காவல்துறை அதிகாரிகள் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் அது போன்ற பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியதும் நமது கடமையாக இருக்கும். பாதிக்கப்பட்டவர்களும் தைரியத்தை வரவழைச்சிட்டு ஒரு போர் வீரனை போல நீங்க செயல்பட வேண்டியது, வேற வழி இல்லை.